வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பாமரனின் பார்வையில் பகவத்கீதை 1வது அத்தியாயம் 36வது பதம் என்று. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினர்களையும் கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு அர்ஜுனன் பகவான்கிட்ட பேசுறான். இந்த போர் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து அவன் பேசக்கூடிய வசனங்கள்ல இன்று 36வது பதம் 1வது அத்தியாயத்தில். இதுல இரண்டு முக்கியமான விஷயங்கள் காட்டப்படுது. முதல் விஷயம், அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே அப்படிங்கிற ஒரு வார்த்தை. கிருஷ்ணரே வெற்றிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சீதாலட்சுமியின் கணவர். என்றுமே வெற்றி மட்டுமல்ல, செல்வத்திற்கு அதிபதியும் மகாலட்சுமி தான். அவருடைய கணவர் இந்த இடத்துல பகவான் கிருஷ்ணரே அப்படிங்கிறத சொல்றார். இந்த அக்கிரமக்காரங்களை கொல்றதுனால நமக்கு பாவம் தான் வரும் அப்படின்னா, இந்த அக்கிரமக்காரனை யார் அக்கிரமக்காரன்? நாம எல்லாரையும் தான் அக்கிரமம் பண்றோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்குன்னு ஒரு நேதி வேண்டாமா, வரையறை வேண்டாமா அப்படின்னா இருக்கு. வேதத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. வேத விதிகளின்படி அக்கிரமக்காரர்கள் 6 வகைப்படுவர். விஷம் கொடுப்பவர், வீட்டிற்கு நெருப்பு வைப்பவர், பயங்கர ஆயுதங்களால் தாக்குபவர், செல்வத்தை கொள்ளையடிப்பவர், பிறர் நிலத்தை ஆக்கிரமிப்பவர், பிறர் மனைவியை கடத்தி செல்பவர். இந்த 6 அக்கிரமக்காரர்களை உடனே கொல்லலாம். அதனால் பாவம் ஏதுமில்லை. இது அனைத்து பொதுமக்களுக்கும் பொருந்தும். இதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த அக்கிரமங்களை செய்ததுனாலதான் ராவணன் தண்டிக்கப்பட்டான், உலகறிய தண்டிக்கப்பட்டான் ராமபிரானால். அது போன்ற ஒரு நிகழ்வு தான் இந்த இடத்துல நடக்குது. இங்கே அக்கிரமக்காரர்கள் சொந்த ஆச்சாரியன், பாட்டனார், தந்தை வழி உறவினர், சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள் அப்படிங்கும் பொழுது அர்ஜுனனுக்கு அவனுள் இருந்த இயற்கையான சாது குணம் தலை தூக்குகின்றது, இரக்கம் அதிகமாகின்றது. என்ன நிலையற்ற செல்வம் இந்த அரசாட்சிங்கிறது. இன்னைக்கு நாம பார்க்கலாம், ஒவ்வொரு தேர்தலையும் ஆட்சி மாற்றம் ஏற்படுது, நபர்கள் மாறுகின்றார்கள், ஆளக்கூடிய தன்மை பெற்றவர்கள் மாறுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த போர் அவசியமா? நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையும் இழந்துட்டு நாம் அடையக்கூடிய லாபம் என்ன அப்படின்னு பகவான்கிட்ட வினவறான். இது சரியா? தன்னை சேர்ந்தவர்கள் அக்கிரமக்காரர்களாக இருந்தால் அவர்களிடம் இரக்கம் காட்டுவதுதான் நமது தன்மையா? இதை சாது குணத்தில் சேர்க்க முடியுமா? அக்கிரமம்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அது யார் செஞ்சாலும் அக்கிரமம் தானே. இது அர்ஜுனனுக்கு தெரியாதா? ஏன் அந்த இடத்துல அவனுக்கு அந்த நினைவு வராம அவர்களை விட்டுடுவோம் போனா போது அப்படிங்கிற எண்ணத்துக்கு வரான்? இது அவசியம் நாம எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இயல்பாகவே மன்னிக்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு உண்டு. அதிலும் அர்ஜுனன் சாதுக்களின் சங்கமத்தால் ஒன்றிணைக்கப்பட்டவன். நிச்சயமாக அவன்கிட்ட இந்த தன்மை அதிகமாகவே உண்டு. அதன் காரணமாகவே தவறு இழைத்தவர்கள் உறவினர்களாக நண்பர்களாக இருந்த பொழுதிலும் மன்னித்து விடுவோம் என்ற மனநிலையில் அவன் பேசுகின்றான். இது சரியா? இந்த நிலை தொடரலாமா? சிந்தியுங்கள். அடுத்து வரக்கூடிய காணொலியில் மேற்கொண்டு இதை பற்றி விவாதிப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சகபயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.